அண்மை செய்தி, மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 45,000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை ஏற்கனவே எட்டியுள்ளதால் அணைக்கு வரக்கூடிய உபரி நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்படுகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையிலிருந்து 35,500 கன அடி நீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் மாலை 6 மணி முதல் 45,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 45,000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 45,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாந்தா. அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை ஏற்கனவே எட்டியுள்ளதால் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த நீரின் அளவானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று 35,000 கனஅடியாக நீர்வரத்து தற்போது 45,000 கனஅடியாக வினாடிக்கு உள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த இரவுக்குள் வினாடிக்கு 60,000 கனஅடி நீர் வரை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீர் முழுவதுமாக, அதாவது மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்பட வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் உள்ள காவிரி கரையோர மாவட்டத்தில் உள்ள கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை, அதாவது முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட 12 மாவட்டத்தில் உள்ள காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் உடனடியாக பாதுகாப்பு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றும் அவர்கள் தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காவிரி ஆற்றில் குளிப்பதையோ, துணிகள் துவைப்பதையோ அல்லது செல்ஃபி எடுப்பது போன்ற நடவடிக்கைகள் எதுவும் ஈடுபடக்கூடாது என்ற எச்சரிக்கையும் நீர்வளத்துறையின் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த 12 மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருப்பது குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதாவது அந்தந்த பகுதிகளில் ஒலிபெருக்கி மூலியமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வரை 45,000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது மேலும் அதிகரித்து படிப்படியாக அதிகரித்து 60,000 கனஅடி நீர் வரை வெளியேற்றப்படலாம் என்பதால் இந்த 12 மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
மேட்டூர் அணையில் நீர் திறப்பு 45,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.